உலகெங்கும் வாழும் என் தமிழ் மக்களே, உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க விருச்சிகராசி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த விருச்சிகராசி நண்பர்களுக்கு ஜூலை மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்களை அடைய வேண்டிய சூழ்நிலைகள் இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு முழுமையான முறையில் இருக்குதுங்க. இப்போ தொழில் ஸ்தானத்தில் சுய தொழில் செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு லாபத்தை அடைவீங்க. நல்ல ஒரு முன்னேற்றமான முறையில் உட்காருவீங்க. நீங்கள் எதிர்காலம்ன்றது கண்டிப்பாக இந்த ஜூலை மாதத்தில் ஒரு மாற்றமாக சந்திப்பீங்க. இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு அதிகப்படியான லாபத்தை அடைய வேண்டிய சூழ்நிலைகள் இந்த மாதம் முழுமையான முறையில் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தோன்னாக்கா சுக்கிர பகவான் யோகத்திலேங்க கண்டிப்பாக திருமண யோகம் தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைக்கூடி வருங்க. இப்போ ரொம்ப நாளாக திருமணம் கைக்கூடி வரலைங்க, ரொம்ப நாள் தள்ளி தள்ளி போயிட்டுருக்குதுங்க, எனக்கு இந்த மாதம் அமையுமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக பதிமூணாம் தேதிக்கு மேலே இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே திருமணம் தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் கைகூடி வரும். எனக்கு சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் யோகக்காரனாக இருக்கிறதுனால திருமண தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமண கைகூடி வரும். ரெண்டாவது, முன்னோர்கள் தெய்வத்தையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, முன்னோர் தெய்வத்தையும் வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த ஜூலை மாதத்தில் பதிமூணாம் தேதிக்கு மேலே இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே புத்திர செல்வங்கள் தடையாக இருக்கிறவங்களுக்கு முழுமையான முறையில் கைகூடி வரும். நல்லது நடக்கும். சந்தோஷமான முறையில் வாழ்வீங்க. வளர்ச்சி முழுமையான முறையில் புத்திர செல்வங்கள் கிடைக்கும், நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் யோகத்தில் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாவே, செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூமிக்காரன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு மண்மனை வாங்கலாங்க, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறேங்க, இந்த ஜூலை மாதத்தில் மண்மனை வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தி விடும். ஒரு இடம் வாங்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு, ரொம்ப நாளாக கனவுகளாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பூமிக்காரன் சொல்லக்கூடிய பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் செவ்வாய் பகவான் இடம் வாங்கியே தீருவீங்க. ரொம்ப நாள் இடம் வாங்கலாம்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாதம் கைகூடி வரும், நல்லது நடக்கும்.
நல்ல ஒரு பலன்கள் முழுமையான முறையில் கிடைக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜூலை மாதம் ஒன்றாந்தேதியிலிருந்து அஞ்சாந்தேதிக்குள்ளேயே ஏற்பட வேண்டிய சூழ்நிலைகள் முழுமையான முறையில் கிடைக்கும். அதுக்கான முயற்சி நீங்கள் எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்தித்து தெரிவிங்க. அதுக்கான ஏற்படுத்து சூழ்நிலைகள் ஏற்படுங்க. ஏற்படுத்த ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கை கூடி வரும். சந்தோஷமான முறையில் இடம் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் கை கூடி வரும். நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடு கட்டலாங்க. ரொம்ப நாளாக வீடு கட்டலாம் எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஜூலை மாதத்தில் ஒன்றாந்தேதியிலேருந்து பதிமூணாந்தேதிக்குள்ளே கண்டிப்பாக வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் செவ்வாய் பகவான் யோகத்தில் கைகூடி வரும். அந்த பகவான் செவ்வாய் பகவான் உங்களுக்கு யோகத்தில் வீடு கட்டாதவங்க கண்டிப்பாக வீடு கட்டலாம் எதிர்பார்க்குறவங்க கண்டிப்பாக வீடு கட்டுவீங்க. அந்தளவுக்கு ஒரு வீடு கட்ட வேண்டிய யோகங்கள் இந்த மாதம் முழுமையான முறையில் கிடைக்கும், கைக்கூடி வரும். சந்தோஷமான முறையில் வீடு வாசல் கட்டுவீங்க. நல்ல யோகங்கள் முழுமையான முறையில் கிடைக்கும். அந்த இல்லடத்தில் சந்தோஷமான முறையில் வாழ்ந்தே காட்ட போகிறீங்க. அந்தளவுக்கு சந்தோஷமான முறையில் இருப்பீங்க. வண்டி வாகனத்தில் மிக பொறுமையான முறையில் ஜாக்கிரதையான முறையில் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாவே சின்ன சின்ன பசங்களுக்கு இப்போ புதுசாக வண்டி வாங்கணும் ஓட்டுறவங்க முடிஞ்ச வரை இந்த பதிமூணாந்தேதியிலேருந்து இருபத்தெட்டாந்தேதி வரைக்கும் வண்டி வாகனத்தை கொடுக்காதீங்க. எனக்கு சின்ன பசங்க ஒரு விளையாட்டுத்தனமாக எடுத்து ஓட்டுவாங்க. கண்டிப்பாக அதனால் விபரீதத்தில் முடியும். அதனால் குடும்பத்துலேயும் சிக்கல்கள் உருவாகும். அவங்களுக்கு கால் கை உடல் தேகத்தில் அடிப்படுற சூழல் உருவாகும். முடிஞ்ச வரை ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த பதிமூணாந்தேதியிலிருந்து இருபத்தெட்டாந்தேதி வரைக்கும் புதுசாக பசங்க வண்டி ஓட்டுறவங்க முடிஞ்ச வரை தவிர்த்து விடுங்க, நல்லது. இல்லைனாக்கா பிரச்சனையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது, சரியில்லை. ஜாக்கிரதையான முறையில் இருங்க. அடுத்தது வந்து பார்த்தோன்னாக்கா குரு பகவான் யோகத்தில் இருக்கிறீங்க. குரு பகவான் யோகத்திலையும் உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யோகங்கள் கிடைக்கும். இந்த வருஷம் இந்த மாதமும் நல்லா இருக்குதுங்க. இப்போ இந்த வருஷத்துலேயும் உங்களுக்கு விருச்சிகராசி நண்பர்களுக்கு சாதகமான முறையில் இருக்குதுங்க. கண்டிப்பாக நல்லபடியாக வாழுவீங்க, வளருவீங்க. சந்தோஷமான முறையில் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடிஞ்ச வரை தானம் தர்மம் பண்ணுங்க. உங்களோட தெய்வத்துக்கு போயிட்டு வாங்க. சந்தோஷமான முறையில் இருப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மண் சார்ந்த விஷயத்துலேங்க கண்டிப்பாக இந்த ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்குறேங்க, இல்லை ஒரு வண்டி மண் விஷயத்தில் தொழில் விஷயத்தில் செஞ்சிட்ருக்குறேங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும், நல்லது நடக்கும். எனக்கு சனி பகவான் வக்ரம் அடையிறதுனாலேயே உங்களுக்கு மண் சார்ந்த விஷயத்துக்கு நல்லாயிருக்கும். செவ்வாய் பகவானும் பூமிக்காரனும் இருக்கிறதுனாலே மண் சார்ந்த விஷயத்தை தொழில் செய்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை அடைவீங்க, யோகங்கள் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடு மாடு வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பால் கறக்கும், நல்ல ஒரு மாதங்கள் இந்த மாதத்தை ஜூலை மாதத்தில் ஏற்படுத்திவிடும், நல்லது நடக்கும். இந்த ஜூலை மாதத்தில் ஆடு மாடு வளர்ப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக லாபங்கள் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் அடைய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதிமூணாம் தேதிக்கு மேலே இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே விவசாயத்தில் ஜூலை மாதத்தில் விவசாயத்தில் நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும், நல்லது நடக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு சினி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் வாய்ப்புகள் கிடைக்கும். எனக்கு சந்திர மங்கள யோகத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதுசாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நாள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்கள கைக்கூடி வரலைங்க, நல்ல ஒரு அனுகூலம் இல்லாமல் இருக்கிறேங்க, கைக்கூடி வருமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு சந்திர மங்கள யோகத்துலேயும் தொழில் ஸ்தான சூரிய பகவான் இருக்கிறதுனாலே சனி பகவான் வக்கரம் அடைகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சினி ஃபீல்டில் சினி ஃபீல்டில் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும், நல்லது நடக்கும். இந்த மாதம் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது ஒன்றாந்தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த அரசியலில் போகலாம் எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். எல்லாத்துக்குமே நல்லபடியாக கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கம்மி தான். எனக்கு உங்களுக்கு வந்து முடிஞ்ச வரை உங்களோட சுயஜாதகத்தை பாருங்கள். சுயஜாதகத்தில் பார்த்து உங்களுக்கு அரசியலுக்கு துறையிலுக்கு போனால் நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து கண்டிப்பாக போங்க. ஆனால் வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த வருஷமும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு அரசியல் ரீதியில் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், நல்லது நடக்கும், சந்தோஷமான முறையில் வாழ்வீங்க, வளருவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த மாதம் ஏற்படுத்தி விடும். கண்டிப்பாக எனக்கு நீங்கள் வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கி இருக்கலாம், அரசியலுக்கே வேண்டாம், அரசியலுக்கே போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பீங்க, அரசியலுக்கு ஒரு ஒதுங்கி இருப்பீங்க. ஆனால் உங்கள் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக அரசியலுக்கு உருவாக்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரை சுய ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு வாட்டி பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஜாதகத்தில் எப்படி இருக்குது பாருங்கள், ஜாதகம் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். சுய ஜாதகம் முடிஞ்ச வரை பாருங்கள். சுய ஜாதகத்தை பார்த்துட்டு எந்த நேரத்தில் நம்ம ஒரு காரியம் செஞ்சால் நல்லாயிருக்கும், தொழில் வளர்ச்சியாகிறதுக்கு என்ன செய்யலாம், வீடு வாசல் கட்டுறதுக்கு என்ன செய்யலாம், நம்ம நல்ல ஒரு காரியங்கள் அடையலாமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு சுய ஜாதகத்தை பார்த்து இந்த நேரம் நம்மளுக்கு சாதகமான முறையில் அமையுமா அப்படின்னு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கான முயற்சி நீங்கள் எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான முறையில் அமையும், நல்லது நடக்கும். இப்போ இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு மிக அற்புதமான முறையில் இருக்குதுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. கண்டிப்பாக வாழ்வீங்க, வளருவீங்க, சந்தோஷமான முறையில் இருப்பீங்க. முடிஞ்ச வரை உங்களால் முடிஞ்ச வரை ஏதோ ஒரு தான தர்மம் பண்ணுங்கள், நல்லது நடக்கும். தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க, நல்ல யோகங்கள் முழுமையான முறையில் கிடைக்கும். முடிஞ்ச வரை நட்பால் கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். ட்ரை பண்ணுங்கள். நட்பு ரீதியில் ஆண் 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 ரீதியில் இருந்தாலும் சரி, பெண் ரீதியில் இருந்தாலும் சரி, பொது நட்பால் கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதை மிஸ் பண்ணாமல் கரெக்டான முறையில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் முழுமையான முறையில் கிடைக்கும். வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். வணக்கம்.